குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். அன்பில் பழுத்த பழமும் அறிவில் கனிந்த சுவையும் வன்பர்க்கு எட்டாது கண்டாய் மனமே. நாவடங்காச் சொல்லும் கல்லுக்கு எட்டா குறியும் செயலுக்கு எட்டா சிந்தனையும் வரவுக்கு மிஞ்சிய செலவும் பின் வருந்த வரும். திக்கெட்டும் வாழும் திசைமுகனை போற்றாது தக்க வழி கண்டு தனையறிய மாட்டாமல் மிக்க செல்வம் வீடு மக்கள் சொந்தமென்று செக்கிழுத்த மாடுபோல் மடங்கினாய் நெஞ்சே. அண்டமெல்லாம் ஆட்டி வைக்கும் ஆன்மாவை தொழுது காலடியில் விழாமல் பெண்டு பிள்ளை சதம் என்று எண்ணி பேரின்பம் காணாமல் சிற்றின்பம் தேடி ஜனனமுற்றாய் நெஞ்சே. சேருமிடம் தெரிந்து செம்பொன்னம்பலத்தை போற்றி செங்காட்டில் ஆடுகின்ற தேசிகனை பாராமல் நான் என்னும் உடலை நம்பி தன்னைத்தான் மறந்து தவித்தாய் நெஞ்சே. சொந்தமும் பந்தமும் சுற்றமும் நட்பும் சந்தை கூட்டம் என எண்ணி சாதி குலம் நீதி எல்லாம் சமய பேதம் கடந்தவனை பாதி மதி சூடியவன் பணி அணிந்த வேதியனை காண்மனமே. ஆங்கார ஆணவமும் ஓங்காரத்துள் உள்ளடக்கி நீங்கா சிவயோக நிட்டையிலே தனை உணர்ந்து மாங்காய் பாலுண்டு மலைமேலே நீயிருந்தால் கொங்கை மங்கை பாகரொடு கூடிடுவாய் நெஞ்சே. ஓங்கி உலகளந்த உத்தம ராமனை பக்த சகாயனை நீங்காது பணிவோர்க்கு எல்லாம் முக்திக்கு முதலோனை மூவர்கோன் அத்தனை சித்தத்தில் எண்ணி தியானிப்போர் பக்கம் துணைப்பதும் அருள்வாய் அப்பா. அத்தி அபயம் கேட்டு அக்கணம் காத்தீரையா பக்தியால் உனை பலகால் நினைவோரை அத்தி முகனே சக்தி மகனே நித்திய பரம்பொருளே நத்தி நினைப்போர்கள் சிந்தை உனை குளிர தரிசனம் அருள்வாய் அப்பா. சண்முகா குகனே சரவணப் பொருளே சச்சனர் போற்றும் உத்தமனே உன்னை சிந்தையில் வைத்து சிரவணம் செய்வோரை நிந்தனை நேரா வண்ணம் எந்தனை காப்பாயப்பா. ஸ்ரீராமனின் நாமமே நம் வாழ்வுக்கு சேமமே, தீராத நோய் அனைத்தும் தீர்த்திடுவாய் நீ. எனக்கு மாறாத காட்சி தந்து மனத்துள் உன்னை ஆராதனை செய்வோர்கள் கோரும் வரம் தந்து கொடும் பிறப்பறுப்பாய் அப்பா. ஓம் என்ற பிரணவத்தை உள்ளபடி உணர்ந்தால் நாம் அன்றி தரணியில் ஒன்றையும் நீ நாடாதே. முக்காலம் உணர்த்தும் முடிவற்ற மெய்ப்பொருளை எக்காலம் மறவாமல் எண்ணியே நீ பணிவாய்.
சொக்கலிங்கமான ஜோதிலிங்கத்தை பக்கம் வைத்து பொற்காலம் நமதென்று எண்ணி அக்காலம் வழுவாமல் முக்காலம் எண்ணி முதல் காலை பணிந்தால் நற்காலம் நமக்குண்டு இங்கேதான். குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம்.